கடவுள் வெறுக்கக்கூடிய காரியங்களிலே முதல் காரியம் கர்வம் கொண்ட கண்கள். கர்வம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பெருமை, அகந்தை, அகங்காரம், தலைக்கணம், நிறைய வார்த்தைகளை சொல்லலாம். அப்ப கடவுளுக்கு பிடிக்காத காரியங்களில இந்த காரியம் மிக மிக முக்கியமான முதல் காரியமாக இருக்கிறது. ஆதாம் ஏவாளை படைப்பதற்கு முன்பதாக லூசிபர் என்னும் தூதன் வானத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டதுக்கு ஒரு காரணமும் இந்த கர்வம் தான், பெருமை. எல்லா தூதர்களுக்கும் தலைவனாக கடவுள் அவரை உருவாக்கினார். ஆனால் தன்னுடைய நிலையை மறந்து, கடவுளையும் மறந்து, கடவுளுக்கு மேலாக தான் போக வேண்டும் என்கிற அந்த கர்வத்தினுடைய எண்ணத்தினாலே அவனும் அவனை சார்ந்த தூதர்களும் கீழே தள்ளப்பட்டார்கள். இன்றைக்கு நிறைய நேரம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற உயர்வுகள் எல்லாம் இல்லாமல் போவதற்கு ஒரு பெரிய காரணம் இந்த கர்வம், பெருமை என்கிற காரியம்தான். பெருமை நமக்குள்ள இருக்கிறதா என்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், நான் என்கிற பதம் எந்த இடத்திலெல்லாம் பயன்படுத்தப்படுகிறதோ நமக்குள்ள பெருமை இருக்குன்னு அர்த்தம். என்னால மட்டும்தான், நான் தான் என்கிற காரியம் இருக்கிற அத்தனை இடத்துலையும் கர்வமும் பெருமையும் இருக்கிறது என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நம்மை ரொம்ப அதிகமாக உயர்த்தி மற்றவர்களை தாழ்வாக கருதுவதும் ஒரு வகையான பெருமை. மற்றவங்களோட நான் பெஸ்ட்னு சொல்லி. இப்போ இந்த காரியங்கள் எல்லாம் நமக்குள்ள பெருமை இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்குரிய காரியம். ரெண்டு வகையான பெருமைகளை பார்க்கலாம். ஒன்று உலக பிரகாரமான பெருமை, இரண்டாவது ஆன்மீக பெருமை. கடவுள் இன்றைக்கு எல்லாருக்குமே நல்ல அழகு, ஞானம், அறிவு, படிப்பு, வேலை, வருமானம், உலக பிரகாரமான ஆஸ்திகள் எல்லாத்தையும் கடவுள் கொடுக்கிறார். இதெல்லாம் கொடுக்கும் போது மற்றவங்களை விட என்கிட்ட இதெல்லாம் அதிகமா இருக்கிறது என்று எண்ணுகிற காரியமும் பெருமை. அது கடவுளுக்கு பிரியமில்லாது. ஆன்மீக பெருமை, சில பேர் நல்லா ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க, பாடுகிறவங்களா இருப்பாங்க, நல்லா பிரசங்கிக்கிறவங்களா இருப்பாங்க, கடவுளுக்குரிய காரியங்களை சிறப்பாய் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த கிருபைகள் எல்லாம் கடவுள் கொடுக்கிறது. அப்ப கடவுள் கொடுத்த இந்த கிருபைகளை மற்றவர்களோடு கூட கம்பேர் பண்ணி, உன்னை விட நான் நல்லா பாடுவேன், உன்னை விட நான் நல்லா ஜெபிப்பேன், உன்னை விட நான் நல்லா பிரசங்கம் பண்ணுவேன், உன்னை விட என் சபை பெரிய சபைன்னு சொல்லி பல காரியங்களிலே, ஆன்மீக காரியங்களே மற்றவர்களை தாழ்த்தி தன்னை உயர்த்துவது, இதுவும் ஆன்மீக பெருமை. வசனம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இந்த ரெண்டு வகையான பெருமைகளும் நமக்குள்ள இருந்தா நமக்கு முதல் எதிரியே கடவுள் தான். கடவுள் எதிர்ப்பார் என்று சொன்னால் உங்களால என்னால ஆசீர்வாதமாய் வாழ முடியாது. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புக்குரிய கடவுளுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்டதான பெருமையின் குணங்கள் நமக்குள்ளாக இருந்தால் கடவுள் அதை வெறுக்கிறார். பணிவுள்ளவர்களை கடவுள் உயர்த்துகிறார். ஆகவே ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட பெருமையின் குணம் எனக்குள்ள இருக்குது, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது இயேசுவின் ரத்தம் நம்முடைய பெருமை என்கிற பாவத்தை மன்னித்து அவருக்கு பிரியமுள்ளவர்களாக உங்களையும் என்னையும் மாற்றும். God bless you.